அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோட முக்கியமான கண்டென்ட் என்னன்னா, இதில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஸோ மோஸ்ட்லி திங்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள், ரேட் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்து இரண்டு மூன்று தினங்களில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. மூன்று நாள் ஆகியும் உங்கள் வீட்டுக்கு வரலைன்னா எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். கொரியர் என்னென்ன ப்ராப்ளம் ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அடுத்த நாள் உங்கள் வீட்டுக்கு வரதுக்கு உண்டான ஏற்பாடுகள் அத்தனையும் பண்ணித்தரப்படும். நீங்கள் பணம் போட்ட பிறகு உங்கள் பொருள் உங்கள் கைக்கு வந்து சேர வரைக்கும் முழு பொறுப்பு என்னோடது தாங்க. பொருள் கைக்கு வந்துருச்சு அக்கா, சூப்பராக இருக்குன்னு நீங்கள் சொல்கிற வரைக்கும் முழு பொறுப்பு என்னோடது தான். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்குள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரணும்னா நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வரும். லைவ் ப்ரோக்ராமாக தினந்தோறும் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் கலந்து கொண்டு கிவ் அவே மற்றும் ஆஃபர் ப்ரைஸஸ், ப்ரைஸ், நியூ பொருட்கள் இது எல்லாத்தையுமே நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி அதில் இருக்க பெனிஃபிட்ஸை நீங்களும் பயன்பெறலாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய ஜிமிக்கி, ஒரு அழகான ஜிமிக்கி அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஜிமிக்கி நீங்கள் எடுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு ஜிமிக்கும் ஒரே ரேட் தாங்க, ஃபோர் நைன்ட்டி நைன். சரிங்களா? ஸோ அந்த ரெண்டு ஜிமிக்கி மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி மார்க் பண்ணி அந்த ஜிமிக்கி நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ இது ரெண்டும் ஒரு மாடல், இது ரெண்டும் ஒரு மாடல். நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், ஃபெஸ்டிவல் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. ஸோ அடுத்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிமிக்கி டெய்லி வேர் பண்ணுறதுக்கு, டெய்லி வீட்டிலே வேர் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இப்போ பெரிய ஜிமிக்கிக்கு அடுத்தபடியாக சின்னது யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணுற பழக்கம் இருக்குது. இந்த ஜிமிக்கி தான் எனக்கு கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த ஜிமிக்கி நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறதுக்காக எடுத்துக்கலாம். இந்த ஜிமிக்கி பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி அக்கா எனக்கு இந்த ஜிமிக்கி தான் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை சூப்பராக உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அனுப்பி. இது ரெண்டும் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு உண்டான ஜிமிக்கி. இது ரெண்டும் இரநூத்தி முப்பது ரூபாய் ரேட்டு. ஸோ இது ரெண்டும் நானூற்றி தொண்ணூறு ரூபாய் ரேட்டு. சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் பிஞ்சு, நம்மக்கிட்ட மாங்கல்ய உருக்கள் எல்லாமே அவைலபிள். ஸோ அந்த வகையில் மாங்காய் பிஞ்சு ஸ்டோன், சிங்கிள் ஸ்டோன் மாங்காய் பிஞ்சு அவைலபிள். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து கை செயின் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் இந்த கை chain, ruby stone with white காம்பினேஷனில் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ அழகான ரூபி எமரல்டு ஸ்டோன் தோடுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு இந்த தோடு வேணும்னு சொன்னீங்கன்னா அப்படியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஜஸ்ட் டூ நைன்ட்டி மட்டும்தான் அந்த தோடு. சரிங்களா? வேணுன்றவங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஐம்பொன் தோடு ஜிமிக்கி. நம்ம அழுத்தம் திருத்தமாக செய்யணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா கோல்டு செய்யும் போது, அந்த மாதிரி ஒரு ஜிமிக்கி அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் சொல்லலாம். ஸோ ரொம்ப நல்லா அழுத்தம் திருத்தமாக ரொம்ப சூப்பர்வாக இருக்குது. நீங்கள் டெய்லி வேர் பண்ணுறதாலும் பண்ணலாம், இல்லை ஃபெஸ்டிவல் வேர் பண்ணுறதாலும் பண்ணலாங்க. இந்த ஜிமிக்கி ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ருபீஸ்ங்க. வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் கை செயின் தான்.
த்ரீ நைன்ட்டி ருபீஸ் வேணுன்றவங்க நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் எல்லாமே, இங்கே இருக்கக்கூடிய டாலர்ஸ் எல்லாமே ஒன் எயிட்டி ருபீஸ், நூற்றி எண்பது ரூபாய். எந்த டாலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அந்த டாலரை மார்க் பண்ணி அப்படியே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த டாலரை நீங்கள் பேபி செயின்லேயோ அல்லது லாங் செயின்லேயோ நீங்கள் போட்டுக்கலாம். இந்த டாலருக்கு மேட்சாக தான் இந்த பாருங்கள் இந்த கை செயின். ஸோ இதுக்கு மேட்சாக வந்து நம்மக்கிட்ட வந்து இது இருக்குங்க, மோதிரம் இருக்குது, தோடு இருக்குது. ஸோ எல்லாமே இதுக்கு மேட்சாக இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெறலாம். இது எல்லாமே ஒன் எயிட்டி ருபீஸ். இந்த மீன் டாலர், இந்த டாலர் மட்டும் இரநூத்தி எண்பது ரூபா. இது எல்லாமே நூற்றி எண்பது ரூபா, இது மட்டும் இரநூத்தி எண்பது ரூபா. இந்த செயின் த்ரீ நைன்ட்டி, இந்த chain long chain twenty four inch chain three ninety plus இந்த dollar one ninety, one eighty சரிங்களா? ஸோ இதில் இருக்க டாலர்ஸ் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ ஒன் எயிட்டி ருபீஸ் கொடுத்துட்டு இந்த டாலர் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக இதில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த ஐம்பொன் ட்ரா போடக்கூடிய ஒரு தோடு தொங்கட்டான் அப்படின்னு சொல்லலாம். இந்த தோடு தொங்கட்டானோட ரேட் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா டூ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், டூ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான் சரிங்களா? வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முஸ்லீம்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய டாலர்ஸ். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் அனுப்பி அவைலபிலிட்டி ரேட்டும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிங்கன்னா இந்த முஸ்லீம் டாலர்ஸ் நீங்கள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெறலாங்க. ஸோ அடுத்து அழகான நெலி மோதிரம் சொல்லுவோம் இல்லைங்களா, இது இரநூத்தி தொண்ணூறுரூபா மட்டும்தாங்க. இதில் நிறைய கலர்ஸு அந்த மாடல்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த ஒரு மோதிரத்தை அனுப்பி எனக்கு இதில் உள்ள மாடல்ஸு கலர்ஸும் காமிங்கன்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு தனியாக கையில் போட்டு மாடல்ஸ் எல்லாமே காமிப்பேன். நீங்கள் அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த நெலி மோதிரம் வேணுங்கிற மாடலுக்காக வச்சுருக்கேன். இந்த மாடல் அனுப்பிட்டு எனக்கு இதே மாதிரி மாடல்ஸ் கொஞ்சம் அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அனுப்பி விட்டுருவேன் சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த கொலுசு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கொலுசு ஒன் நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். சிங்கிள் ஸ்டோன் உள்ள சில்வர் கொலுசு ஒன் நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பெரிய ஹார்ட்டு, ஸ்மால் ஹார்ட்டு. பெரிய ஹார்ட் வேணுங்கிறவங்க ஸ்மால் ஹார்ட் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இல்லை ஃபேமிலியாக பர்ச்சேஸ் பண்ணால் அப்படி ரெண்டு ரெண்டு ஹார்ட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு சரிங்களா? இல்லை குழந்தைங்களுக்கும் வேணாலும் சேர்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். இந்த செயின் கோதுமை செயின், கேரண்டி கோதுமை செயின் த்ரீ எயிட்டி ருபீஸ்ங்க. இந்த கோதுமை செயின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு ரேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுரும். இதில் உள்ள அத்தனை பொருட்களும் நம்மக்கிட்ட அவைலபிள் தான். ரேட் ஓகேவா, பொருள் இருக்கா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஜிபே ஃபோன்பே மட்டும்தான், சிஓடி நம்மக்கிட்ட கிடையாது. ஃபோன்பே ஜிபேல பேமெண்ட் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுரும். கொரியர் போட்டுற மூன்று நாளுக்குள்ளே உங்கள் கைக்கு வந்துடும் பொருள். சப்போஸ் மூணு நாள் ஆகியும் உங்கள் கைக்கு பொருள் வரலன்னா மூணாவது நாள் ஈவினிங் ஒரு மெசேஜ் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் உங்கள் கைக்கு பொருள் வர மாதிரி ஏற்பாடுகள் அத்தனையும் பண்ணப்படும். ஸோ இது போல் நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாம். நன்றி.